ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். பகல்காம் காஷ்மீரில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு வந்து என்னென்னா பதிலடி இந்தியா தரப்போகுது தரப்போகுது போர் சூழப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பகல்காம் அப்படி என்ன ஆகப்போகுதுன்னு நமக்கு தெரியல. இருபத்தி ஏழு பேர் கொன்னாங்க. சில மதவெறி பிடித்த மதத்தின் பெயரால் கேட்டு கொன்ன சில விலைமாது மகன்கள் சொல்லலாம். தீவிரவாதிகள் அந்த வார்த்தையை விட இதுதான் அவங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நான் சொல்ல விரும்புகிறேன். அதை வச்சுட்டு சில இடங்கள்ல இப்போ சில ஏரியாக்கள் பார்க்குற மத கலவரங்கள் அதை பதிலடி கொடுக்கணும். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சிலர் அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் அவர் வந்து அவர் இஸ்லாமியர் என்பதால் அவங்களையும் கொன்று இருக்காங்க சில சில மத வெறி பிடித்த மிருகங்கள். அதுவும் நான் கண்டனமும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த பகல்காம் இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குமா அப்படின்ற வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானியர்களே என்ன சொல்கிறாங்களா, பாகிஸ்தான்காரங்களே கிண்டல் பண்ணுறாங்க. இந்தியா போர் கொடுத்து என்ன செய்ய போகுது? ஆல்ரெடி நாங்கள் நரகத்தை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பாகிஸ்தான்காரங்களே இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுட்டு இருக்கு அரசாங்கமே. ஒரு பக்கம் பலுசிஸ்தான், இன்னொரு பக்கம் வந்து உள்நாட்டுக்குள்ளே சண்டை, அது மாதிரியான போயிட்டு இருக்குது. ஸோ இப்படி போயிட்டு இருக்குது. பாகிஸ்தானுக்குள்ளே பல உள்நாட்டு கிளர்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்க நம்மளை? ஏன்னா இதனால் என்ன எதனால் அப்படின்னு சொன்னால், பாகிஸ்தானில் வந்து இராணுவத்தில் இருக்கிற பல தளபதிகள், ரெண்டு மூணு முக்கிய முக்கியமான தளபதிகள் மேஜர் கர்னல் லெவலில் இருக்கிறவங்க வந்து தான் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இது வந்து என்ன காரணம், இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தால் வந்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா இந்தியாக்கிட்டே வலிமையான ஆயுதங்கள் இருக்குது, அவங்ககிட்டே வலிமையான ஆயுதங்கள் இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் எக்கனாமிக்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக கிடையாது. ஏன்னா ரொம்ப ஒரு சோகமான நிலையில தான் இருக்குது. அமெரிக்கா ஃபண்ட் பண்ண வச்சுருந்தாங்க, அவங்க கூட இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எப்போ தான் இந்தியா அமெரிக்காவுக்கு பிரச்சனை வருதோ அப்போ தான் ஃபண்ட் பண்ணுவாங்க. பாகிஸ்தானுக்கு ஃபண்டை கொடுத்து இந்தியாவுக்கு தொல்லையை கொடுக்கும் அமெரிக்கா. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த விவகாரத்துக்கு தான் வந்து இப்போ என்னன்னா, பாகிஸ்தானே வந்து அங்கே உள்ள மக்களை மீன்ஸ் போட்டு கிண்டல் பண்ணுறாங்க நம்மளை. அதாவது நம்ம நம்மளே இல்லை, சாரி, பாகிஸ்தானே கிண்டல் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ். ஸோ இதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக போயிட்டு இருக்குது. இதுலேருந்து என்ன மீள போகிறதுன்னு தெரியல பாகிஸ்தான். இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தால் இந்தியாவுக்கு பின்னாடி வருது. ஏன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை வந்தப்போ இந்தியாவுடைய பங்குச்சந்தை செம்மாட்டி வந்துச்சு. எக்கனாமிக்கல் பெரிய ஒரு பிரச்சனை தம் இந்தியாவிலையும் வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தால் என்ன ஆகும்? அதானி அம்பானிக்களுடைய முதலீடுகள்லாம் வந்து என்ன ஆகும்? அம்மா வெளிநாட்டில் இந்த அதானி அம்பானிக்களுடைய முதலீடு பண்ணியிருக்கவங்கள என்ன நடக்கும் கணக்கு பண்ணி பாருங்கள். அவங்களாம் உலகத்தில் இருக்க பா டாப் பணக்கார லிஸ்ட்லேருந்து எத்தனை இடத்துக்கு கீழே போவாங்கன்றது மோடி அவர்களுக்கு தெரியும், அரசாங்க அரசாங்கம் தெரியும். ஸோ சில பேர் என்ன சொல்கிறாங்க, பீகார் எலெக்ஷன் வர வர இது மாதிரி உருட்டு போர் தரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குன்றாங்க, எலெக்ஷன் கணக்குன்றாங்க. அது எப்படின்னு தெரியலனா அந்த நாலு பேர் அவங்க என்ன பண்ணாங்கன்னு இன்னும் சரியாக தெரில. சுட்டு கொன்னா நல்லா இருக்கும் தான் நானும் சொல்கிறேன். ஸோ இந்த பிரச்சனை இன்னும் தீருமா தீராதான் நமக்கு தெரியல. இந்தியா பாகிஸ்தான் போர் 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 வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பொறுமையாக மக்களோட மக்களாக பார்த்துறாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்ட்ட விடைபெறும் Muthu Reports சர்வா முத்து பிரகாஷ். பாய் பாய்.